மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
வண்ண விளக்குகளால் மின்னொளியில் ஜொலித்த தெப்பத்தில் எழுந்தருளி வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்த மீனாட்சியம்மன் சுந்தரேஸ்வரர் கோலாகலமாக நடைபெற்ற தெப்பத்திருவிழா. சுவாமியும் அம்மனும் மின்னொளி தெப்பத்தில் வலம் வந்த கண்கொள்ளா காட்சியைக் கண்டு சாமி தரிசனம் செய்த பக்தர்கள். உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலின் தெப்பத்திருவிழா கடந்த ஜனவரி முப்பத்தொன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து தினமும் காலை மாலை இரு வேளைகளிலும் தங்கச்சப்பரம், அன்னம், காமதேனு, சிம்ம வாகனம், குதிரை, ரிஷபம், யாளி, பல்லக்கு உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் சுவாமியும் அம்மனும் எழுந்தருளி சித்திரை வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவின் சிகர நிகழ்வாக தைப்பூத தினமான காலை தெப்பத்திருவிழா கோலாகலமாக தொடங்கியது. இதற்காக அதிகாலை மீனாட்சி அம்மன் அவுதா தொட்டில் வாகனத்திலும் சுவாமி வெள்ளி சிம்மாசனத்திலும் பஞ்ச மூர்த்திகளுடன் எழுந்தருளி மதுரை மாரியம்மன் தெப்பக்குளம் பகுதியில் அமைந்துள்ள மரகதவல்லி முக்தீஸ்வரர் கோயிலுக்கு வந்தடைந்த பின் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. இதன் பின்னர் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் மீனாட்சியம்மன் அவுதா தொட்டியுடனும் சுந்தரேசுவரர் பிரியாவிடையுடனும் எழுந்தருளினர். இதனையடுத்து தெப்பதேரினை பக்தர்கள் வடம்பிடித்து இழுக்க அனுப்பானடி கிராமத்தை சேர்ந்த இளைஞர்கள் தெப்பத்தேரினை வடம் பிடித்து இழுப்பதற்காக பாரம்பரிய முறைப்படி அழைத்து வரப்பட்டு அவர்கள் வடம் பிடித்து இழுக்க தெப்பத்தில் இருமுறை சுவாமியும் அம்மனும் வலம் வந்தனர். இதனையடுத்து தெப்பக்குளத்தின் மைய மண்டபத்தில் எழுந்தருளிய பின்னர் மாலை மண்டபத்தில் சுற்றி உலா வந்த பின்னர் இரவு முழு நிலவின் ஒளியில் தெப்ப நீரில் எதிரொலித்த நிலையில் தெப்ப மைய மண்டபமும் முழுவதும் மின்னொளியில் அலங்கரிக்கப்பட்ட தெப்ப தேரில் அம்மனும் சுவாமியும் எழுந்தருளினர். இதனை மதுரை மட்டுமல்லாது அருகில் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்த ஏராளமான பக்தர்கள் தெப்பக்குளத்தை சுற்றிலும் நின்றவாறு நேரில் கண்டு சாமி தரிசனம் செய்தனர். நீர் நிரம்ப காணப்பட்ட தெப்பக்குளத்தில் முழுவதுமாக வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட நிலையில் முழுவதுமாக நீர் நிரம்பிய நிலையில் தெப்பத்திருவிழா நடைபெற்றது பக்தர்களுக்கு கண்கொள்ளா காட்சியாக அமைந்திருந்தது. மதுரை மீனாட்சியம்மன் தெப்பத்திருவிழா தெப்ப தேரிலிருந்து வலம் வந்த பின்னர் தெப்பக்குளம் பகுதியில் உள்ள முக்தீஸ்வரர் கோவிலின் வெளியே தங்ககுதிரை வாகனத்தில் சுந்தரேஸ்வரர் பிரியாவிடையுடனும் மீனாட்சி அம்மன் தனி பல்லக்கிலும் எழுந்தருளி தெப்பக்குளம், காமராஜர் சாலை, முனிச்சாலை, கீழவாசல், விளக்குத்தூண் ஆகிய பகுதிகளில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தபடி சென்று மீண்டும் மீனாட்சியம்மன் கோவிலுக்கு எழுந்தருளினர். இந்த தெப்ப உற்சவத்தின்போது மட்டும் தான் சுவாமியும் அம்மனும் வெள்ளி சிம்மாசனத்தில் எழுந்தருளினாலும் கூட சுவாமியை விட அம்மன் கூடுதலாக ஒரு வாகனமான அவுதா தொட்டி வாகனத்தில் எழுந்தருளுவார் என்பது கூடுதல் சிறப்பு. தெப்பகுளத்தில் நீர் நிரம்பி இருப்பதால் தெப்பத்திலும் தீயணைப்புத் துறையினர், காவல் துறையினர் படகு மூலம் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். பக்தர்களின் பாதுகாப்பிற்காக மாநகர காவல் ஆணையர் தலைமையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர்.
இரவில் நடைபெற்ற தெப்பத் திருவிழாவை முன்னிட்டு தெப்பத்தை சுற்றிலும் மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டதோடு சுவாமியும் அம்மனும் எழுந்தருளிய தெப்பதேர் மற்றும் மைய மண்டபம் முழுவதிலும் வண்ண விளக்குகளால் ஜொலித்தது. இந்த தெப்பத் திருவிழாவில் மாவட்ட ஆட்சியர் சங்கீதா, இந்து அறநிலையத்துறை மதுரை மண்டல இணை ஆணையர் செல்லத்துரை மற்றும் மீனாட்சி அம்மன் கோவில் துணை ஆணையர் கிருஷ்ணன் உள்ளிட்ட இந்து அறநிலைத்துறை அதிகாரிகள் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.